வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உலக குளுக்கோமா வாரத்தை முன்னிட்டு இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் மாபெரும் விழிப்புணர்வு நடைபவனி நடைபெற்றது. இதன்போது விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதியில் சட்டவிரோதமாக மக்களது காணிகளை அபகரித்து அமைக்கப்பட்டுள்ள திச விகாரைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த பகுதி மக்களால் போராட்டம் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது. இலங்கை அரசாங்கத்தின் செயற்பாடானது இலங்கை இந்திய மீனவர்களை மோதவிட்டு சீனாவுடன் தொடர்பு கொண்டு அதன் செயல்பாட்டை நாட்டுக்குள் கொண்டுவர முயலும் வகையில் உள்ளதாக வடக்கு மாகாண கடத்தொழில் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அன்னலிங்கம் அன்னராசா தெரிவித்திருக்கிறார். ஊழியர் சேமலாப நிதியை உரிய வகையில் வழங்காத இருபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது அரச மற்றும் தனியார் நிறுவனங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தொழில் அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்திய பட்டதாரி ஆசிரியர்களை இலங்கைக்கு அழைத்து வர வேண்டும் என்று தான் அரசாங்கத்திடம் கோரியதாக ஆங்கில பத்திரிகையொன்று மற்றும் இணையதளங்களில் வெளிவந்துள்ள செய்தியில் உண்மைகள் கிடையாது என்று ராதாகிருஷ்ணன் தெரிவித்திருக்கிறார். முல்லைத்தீவு, வவனியா, மன்னார் உள்ளிட்ட வன்னி பகுதிகளில் வனவள திணைக்களம், வன ஜீவராசிகள் திணைக்களம் உள்ளிட்ட அரச திணைக்களங்கள் மக்களின் விவசாய மற்றும் குடியிருப்பு காணிகளை அத்துமீறி திருடியுள்ளதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் பாராளுமன்றத்தில் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அனுராதபுர சம்பவத்தை தொடர்ந்து ஆரம்பிக்கப்பட்டுள்ள வைத்திய தொழிற்சங்க நடவடிக்கையை முடிவுக்கு கொண்டு வருமாறு சுகாதார அமைச்சர் மருத்துவர் நலிந்த ஜயதிஸ்ஸ பாராளுமன்றத்தில் விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டு கோரிக்கையை முன்வைத்திருந்தார். பெண் மருத்துவர் மீதான பாலியல் வன்புணர்வுக்கு எதிராக நாடு முழுவதும் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளிலும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தொடங்கிய அடையாள வேலைநிறுத்தம் இன்று காலை எட்டு மணிக்கு நிறைவுக்கு வந்திருக்கிறது. தங்களுடைய தனித்துவத்தை இல்லாமலாக்கும் முயற்சியில் பிற கட்சிகள் செயற்பட்டமையினாலே இந்த முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தங்களது கட்சி தனித்து போட்டியிடுவதற்கு தமிழ் மக்கள் கூட்டணி தீர்மானித்துள்ளதாக அதன் பொதுச் செயலாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்திருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் உள்ள பதினேழு உள்ளூராட்சி சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கும் என்று கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கே ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கு காலக்கெடு விதித்திருக்கிறார். ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து கொழும்பு மாநகர சபையில் போட்டியிடுவதற்காக ஐக்கிய மக்கள் சக்திக்கு எதிர்வரும் இருபதாம் தேதி வரை கால அவகாசம் வழங்க ஐக்கிய தேசிய கட்சி முடிவு செய்துள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் லோகான் ரத்வத்தே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடுவதற்காக இலங்கை பொதுஜன பெரமுனவில் மீண்டும் தன்னை இணைத்துக் கொண்டார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவுக்கும் நகர அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகளுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றிருக்கிறது. நுகர்வோர் மற்றும் உற்பத்தியாளர்களை பாதுகாத்து இலங்கையில் தரமான பொருட்கள் மற்றும் சேவைகளின் விநியோகத்தை உறுதி செய்வதற்கு தேவையான கொள்கை ரீதியான மாற்றங்கள் மற்றும் நிறுவன கட்டமைப்பு மேம்பாடுகளுக்கு ஜப்பான் தனது ஆதரவை தெரிவித்திருக்கிறது. தேசிய புற்றுநோய் வைத்தியசாலையில் இயங்கி வந்த மூன்று லீனியர் அக்சிலேட்டர் இயந்திரங்கள் செயலிழந்துள்ளதாக அரச கதிரியக்க தொழில்நுட்பவியலாளர்கள் சங்க தலைவர் சானக தர்மவிக்ர நேற்று தெரிவித்தார். விளக்கமறியல் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா உடல்நலக்குறைவு காரணமாக சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். தேசபந்து தென்னக்கோன் தனது அதிகாரத்தின் கீழ் உள்ள போலீஸ் அதிகாரிகளை பயன்படுத்தி ஒரு குற்றவியல் வலையமைப்பை இயக்கியதாக சட்டமா அதிபர் நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு தெரிவித்திருக்கிறார். ராணுவ முகாம்களிலிருந்து தப்பிச் சென்ற இருபது ராணுவ வீரர்கள் கண்டி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இலங்கையில் அதிகமாக இளைஞர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகி வருகின்றமை தொடர்பில் தேசிய அபாயகர அவுடதங்கள் கட்டுப்பாட்டு சபை தனது கவலையை வெளியிட்டுள்ளது. பயிர்ச்செய்கைகளை நாசம் செய்யும் குரங்குகளை பிடித்துக் கொடுத்தால் ஒரு குரங்குக்கு ஐநூறு ரூபாய் முதல் ஆயிரம் ரூபாய் வரை வழங்கப்படும் என்று அறிவியுங்கள் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் கேகாலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சுஜித் சந்திய பெர்ரா அரசுக்கு ஆலோசனை வழங்கியிருக்கிறார். கோமகம பகுதியில் மான்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதால் பொருத்தமான பகுதிக்கு மான்களை விடுவதற்கு முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அருண பனகுட தெரிவித்தார். இரண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டளவில் இலங்கையில் உள்ள வளர்ப்பு யானைகளின் எண்ணிக்கை பத்தாக குறைந்துவிடக்கூடும் என்று கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையின் தியவடன நிலைமை பிரதீப் நிலங்கு தெல தெரிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதத்தில் வெள்ளெல்லைமை ஏற்பட்ட மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்காக விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு பணத்தினை வைப்பிலிடுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அனுராதபுரம் மருத்துவமனையில் பெண் மருத்துவரை பாலியல் வன்கொடுமை செய்து கடுமையாக பாலியல் துஷ்பிரயோகம் செய்த சந்தனவருக்கு உதவிய மற்றும் உடந்தையாக இருந்த பெண்ணொருவரும் கைது செய்யப்பட்டிருப்பதாக அனுராதபுர போலீஸ் நிலையம் அறிவித்திருக்கிறது. அக்ரகார காப்பீட்டு திட்டத்தை பெற்றுக் கொள்வதற்காக காவல்துறை உத்தியோகத்தர்கள் போலி பற்றுச்சீட்டுகளை சமர்ப்பித்துள்ளது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அங்கனுகொலபெலச அபேசகரகம வீதியில் கீரியகொடல சந்தியில் அதிவேக நெடுஞ்சாலைக்கு அருகில் உள்ள மேம்பாலத்தின் கீழிருந்து இளைஞனின் சடலம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மித்தனிய வீரகட்டிய சாலையில் கல்பத்தையா பகுதியில் நடந்த முக்கொலையுடன் தொடர்புடைய மற்றொரு சந்த நபர் கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வுத்துறை தெரிவித்துள்ளது. போதைப்பொருள் கடத்தல்காரரான புகுடு கண்ணா எனப்படும் புஷ்பராஜாவின் சகோதரர் ஒருவர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். புறக்கோட்டை பிரதான வீதியில் உள்ள சிவப்பு பள்ளிவாசலுக்கு அருகில் உள்ள ஒரு கடையில் தீபத்து ஏற்பட்டுள்ளது.
இலங்கையில் தினசரி சிறுநீரக நோயாளிகள் ஐந்து பேர் உயிரிழப்பதாக தேசிய சிறுநீரக நோய் தடுப்பு மற்றும் ஆய்வு பிரிவு தெரிவிக்கிறது. கிழக்கு மாகாணம் மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் சில இடங்களில் மழை பெய்யும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. இந்திய செய்திகளில் ஹரியானா உள்ளூராட்சி தேர்தலில் ஆளும் பாரதிய ஜனதா அமோக வெற்றி பெற்றுள்ளது. மாநிலத்தில் மொத்தமுள்ள பத்து மாநகராட்சிகளில் ஒன்பதில் பாரதிய ஜனதா வெற்றி பெற்றுள்ளது. சிறுபான்மையின சமூகத்தைச் சேர்ந்த ஐந்து லட்சத்தி ஐம்பதினாயிரம் மக்கள் பயன்பெறும் வகையில் சலுகை கடனாக கடந்த மூன்று ஆண்டுகளில் இரண்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாவை தேசிய சிறுபான்மையினர் மேம்பாடு மற்றும் நிதிக்கழகம் விடுவித்திருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பீகார் சட்டமேலவையில் முதல்வர் நிதிஷ்குமாருக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் ராப்ரி தேவிக்கும் இடையே நேற்று கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ராப்ரி தேவி, முதல்வர் கஞ்சாவுக்கு அடிமையானவர் போல் பேசுகின்றார் என்ற குற்றம் சாட்டியதால் பரபரப்பு ஏற்பட்டது. கேரள முதல்வர் பினராயி விஜயன் மற்றும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆகியோர் டெல்லியில் நேற்று சந்தித்து பேசியுள்ளார்கள். இந்தியா முழுவதும் உள்ள பல்வேறு மத்திய பல்கலைக்கழகங்களில் ஐயாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர் காலி பணியிடங்கள் உள்ளதாகவும் அதில் ஐம்பது சதவீதம் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பட்டியல் இனத்தவர், பழங்குடியினர் ஆகியோருக்கு ஒதுக்கப்பட்டவை என்று மாநிலங்களவையில் மத்திய அரசு நேற்று தெரிவித்தது. பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் துணை பிரதமருமான தொன்னூற்றி ஏழு வயது நிரம்பிய எல் கே அத்வானியை பிரித்விராஜ் சாலையில் உள்ள அவரது இல்லத்தில் டெல்லி முதல்வர் ரேகா குப்தா நேற்று சந்தித்து உரையாடியிருக்கிறார். தேர்தல் நடைமுறைகளை வலுப்படுத்த தமிழகத்தில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியுடன் தலைமை தேர்தல் அதிகாரி அர்ஜுனா பட்நாயக் ஆலோசனை நடத்த இருக்கிறார். தாய்லாந்து மியன்மார் எல்லையில் இணையவழி மோசடி கும்பலிடம் சிக்கி தவித்த அஞ்சூற்றி நாற்பத்தி ஒன்பது இந்தியர்கள் மீட்கப்பட்டு தாயகம் அழைத்து வரப்பட்டதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவிலிருந்து புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் மீண்டும் விமான நிலையத்துக்கு திருப்பிவிடப்பட்டது. டெல்லிக்கு புறப்பட்ட விமானத்தின் கழிப்பறை தொட்டிகளில் பிளாஸ்டிக் பைகளும் துணிகளும் நிரம்பியிருந்த காரணத்தால் திருப்பிவிடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மூளையில் உருவான கட்டியால் பாதிக்கப்பட்டிருந்த வங்கதேசத்தைச் சேர்ந்த ஒரு வயது குழந்தைக்கு நுட்பமான அறுவை சிகிச்சை மேற்கொண்டு சென்னை எம்ஜிஎம் கெல்கேத் மருத்துவமனை மருத்துவர்கள் அந்த குழந்தையின் உயிரை காத்திருக்கிறார்கள். கடல்சார் பாதுகாப்பு, வர்த்தகம் உட்பட பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்த இந்தியா மொரிசியஸ் இடையே எட்டு ஒப்பந்தங்கள் நேற்று கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. சென்னை திருமங்கலத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடன் விவகாரம் தொடர்பாகவே அவர்கள் தற்கொலை செய்ததாக தெரிய வருகிறது. நடிகை சௌந்தர்யாவின் மரணத்தின் பின்னணியில் நடிகர் மோகன் பாபுக்கு தொடர்புள்ளதா என விசாரணை நடத்த கோரி தெலுங்கானா மாநிலம் கம்மம் காவல் துணை ஆய்வாளரிடம் சமூக ஆர்வலர் ஒருவர் புகார் அளித்துள்ளார். இது தென்னிந்திய திரைத்துறையில் புயலை கிளப்பியிருக்கிறது. ஹோலி பண்டிகையை முன்னிட்டு அயோத்தியில் உள்ள மசூதிகளில் நாளை தொழுகை பிற்பகல் இரண்டு மணிக்கு பிறகு நடைபெறும் என்று அந்த நகரின் இஸ்லாமிய தலைமை மதகுரு அறிவித்திருக்கிறார்.
கடந்த ஜனவரி மாதத்தில் தொழில்துறை உற்பத்தி ஐந்து சதவீதம் அதிகரித்துள்ளதாக ஒன்றிய அரசு வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த நிதியாண்டில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி ஆறு தசம் ஐந்து சதவீதம் அதிகரிக்கும் என்று கணிக்கப்பட்டிருக்கிறது. பங்குனி மாத பூசைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை நாளை மாலை ஐந்து மணிக்கு திறக்கப்படுகிறது. சென்னையில் ஆபணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூற்றி நாற்பது ரூபாய் உயர்ந்து அறுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆபணத்தங்கம் கிராமுக்கு ஐம்பத்தி ஐந்து ரூபாய் உயர்ந்து எண்ணாயிரத்தி நூற்றி இருபது ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் உக்ரைனுடன் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதற்கு ரஷ்யா நிபந்தனை விதித்துள்ளதாக ராய்ட்டர் தெரிவித்திருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் பொருட்கள் மீது கூடுதல் வரி விதிக்கப் போவதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் இருபத்தி எட்டு பில்லியன் டாலர் மதிப்புள்ள பொருட்களுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் வரி விதிக்கப் போவதாக அறிவித்தது. அதற்கு பதிலடி உண்டு என்று அமெரிக்கா தெரிவித்திருக்கிறது. உலகின் அனைத்து நாடுகளிலிருந்தும் இறக்குமதி செய்யப்படும் இரும்பு மற்றும் அலுமினியத்துக்கு அமெரிக்க அதிபர் விதித்துள்ள இருபத்தி ஐந்து சதவீதம் கூடுதல் வரி நேற்று அமலுக்கு வந்திருக்கிறது. டென்மார்க்குக்கு சொந்தமான தன்னாட்சி பிரதேசமான கிரீன்லாந்தில் நடைபெற்ற தேர்தலில் எதிர்பாராத விதமாக எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சி அதிக இடங்களை கைப்பற்றியிருக்கிறது. அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்றுள்ள டொனால்டு ட்ரம்ப் கனடா, கிரீன்லாந்து நாடுகளை அமெரிக்காவுடன் இணைக்க வேண்டும் என்று அந்த நாடுகளை அச்சுறுத்தி வருகிறார். இந்த நிலையில் கிரீன்லாந்தில் நடைபெற்ற தேர்தலானது ட்ரம்பின் சூளுரையையும் டென்மார்க்கிடமிருந்து முழுமையாக சுதந்திரம் பெறுவதை மையப்படுத்தி செயல்பட்ட எதிர்க்கட்சி வெற்றி கொண்டுள்ளது. பிலிப்பைன்ஸின் முன்னாள் அதிபர் ரொட்ரிகோ டுடார்டே அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார். தலைநகர் மணிலாவில் கைதான அவர் நெதர்லாந்தில் உள்ள கெக் நகருக்கு கொண்டு செல்லப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார். வடகடலில் விபத்துக்குள்ளான சரக்கு கப்பலின் மாலுமியை பிரிட்டிஷ் காவல்துறை கைது செய்திருக்கிறது. பாகிஸ்தான் தொடர்ந்து தாக்குதலில் உயிருடற் சேதம் ஏற்பட்டிருந்தாலும் நாட்டின் அமைதி நிலைகுலையவில்லை என்று அந்த நாட்டு பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் கூறியிருக்கிறார். பாலுக் விடுதலை படை நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஒரு பொதுமக்களும் நான்கு பாதுகாப்பு தரப்பினரும் இறந்ததாக பாகிஸ்தான் ராணுவம் தெரிவிக்கிறது. மனிதர்களைப் போல் சாட் ஜிபிடி செயலியும் மன அழுத்தத்துக்கு உள்ளாகும் என்று ஆய்வில் தெரிய வந்துள்ளது. ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து, அமெரிக்கா, இஸ்ரேல் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த ஆய்வுக்குழு நடத்திய ஆய்வில் இந்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. விண்வெளியில் சிக்கிக் கொண்ட சுனிதா புட்ச் இருவரையும் பூமிக்கு கொண்டு வரும் நாசா ஸ்பேஸ் எக்ஸ் முயற்சி தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் புளோரிடா மாநிலத்தில் உள்ள கெப் கனவல் விண்வெளி நிலையத்தில் ஏற்பட்ட கோளாறே அதற்கு காரணம் என்று தெரிவிக்கப்படுகிறது.
உலகிலே முதன்முறையாக முழு செயற்கை இதயம் பொருத்தப்பட்டுள்ள ஒருவர் நூற்றி ஐந்து நாட்களுக்கு உயிர் வாழ்ந்திருக்கிறார். அவர் ஆஸ்திரேலியைச் சேர்ந்தவர் என்று தெரிய வருகிறது. தென்கொரியாவில் ஒரு பண்ணையில் அறுபத்தி மூன்று கால்நடைகள் பட்டினி போட்டு கொல்லப்பட்டதான சந்தேகங்கள் எழுந்துள்ளன. என்னுடைய தாயார் மோசமாக நடந்து கொள்ளுகிறார், வந்து என்னுடைய அம்மாவை பிடியுங்கள் என்று நான்கு வயது சிறுவன் காவல்துறைக்கு அழைத்து தெரிவித்திருந்தான். காவல்துறையினர் அங்கு சென்றிருந்த போது சிறுவனின் ஐஸ்கிரீமை எடுத்து சாப்பிட்டதுதான் அந்த பிரச்சனைக்கு காரணம் என்று தெரிய வந்திருக்கிறது. அமெரிக்காவின் விஸ்கான்சின் மாநிலத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. சீனாவில் ஷங்காயில் உள்ள கைடிலோ உணவகத்தில் சாப்பிட்ட விருந்தினர்களுக்கு இழப்பீடு வழங்கப் போவதாக அந்த உணவகம் தெரிவித்துள்ளது. நாலாயிரத்துக்கு அதிகமான வாடிக்கையாளர்களுக்கு இந்த இழப்பீடு வழங்கப்பட இருக்கிறது. காரணம், உணவகத்துக்கு சாப்பிட வந்த இருவர் சமைக்க பயன்படுத்தப்படும் சூப்பில் சிறுநீர் கழித்ததால் உணவகம் இந்த நடவடிக்கையை தற்போது எடுத்திருக்கிறது. பிரபல சொகுசு கார் நிறுவனமான லம்போர்கினி குழந்தைகளை கொண்டு செல்லும் வண்டியை அறிமுகம் செய்துள்ளது. இதன் விலை மதிப்பு ஐயாயிரம் அமெரிக்க டாலர் என்று தெரிவிக்கப்படுகிறது. விளையாட்டுச் செய்திகளில் இன்டர்நேஷனல் மாஸ்டர் லீக் கிரிக்கெட் தொடரில் இந்தியா உட்பட நான்கு அணிகள் அரையிறுதிக்கு முன்னேற்றமடைந்துள்ளது. சர்வதேச போட்டிகளில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தும் ஒவ்வொரு வீரர் மற்றும் வீராங்கனைகளுக்கு ஒவ்வொரு மாதமும் சர்வதேச கிரிக்கெட் சபையின் விருது வழங்கப்படுகிறது. பிப்ரவரி மாதத்துக்கான சிறந்த கிரிக்கெட் வீராங்கனைக்கான சர்வதேச கிரிக்கெட் விருதில் அலானா கிங் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளார். இந்தியன் சூப்பர் லீக் கால்பந்து போட்டியில் Hyderabad F C Kerala Blasters F C அணிகள் நேற்று மோதிய ஆட்டம் ஒன்றுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் சமநிலையில் முடிந்திருக்கிறது. இந்த ஆட்டத்துடன் நடப்பு சீசனின் லீக் ஆட்டங்கள் நிறைவுக்கு வந்துள்ளது. ஆல் இங்கிலாந்து ஓபன் பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப்பில் இந்தியாவின் முன்னணி வீராங்கனை பி வி சிந்து முதல் சுற்றிலே நேற்று அதிர்ச்சி தோல்வி கண்டார். ஆண்டின் முதல் மாஸ்டர்ஸ் போட்டியான இந்தியன் வேல்ஸ் ஓபனில் முன்னணி வீரரான ரஷ்யாவின் டேனியல் மெட்வெடேவ் காலிறுதி சுற்றுக்கு முன்னேறியிருக்கிறார். உலக நீர் விளையாட்டு வெற்றியாளர் போட்டிக்கான பதக்கங்களில் ஒரு புதுமை அறிமுகமாக இருக்கிறது. அதற்காக சுமார் ஒரு லட்சம் உலோக கலன்கள் மறுபயன்பாடு செய்யப்பட்டு அவை தயாரிக்கப்பட இருக்கிறது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி இருபத்தி ஒரு ரூபாய் எழுபது சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி நாலு ரூபாய் எழுபத்தி ஐந்து சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து ரூபாய் அறுபத்தி ரெண்டு சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஏழு ரூபாய் ஐந்து சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய் பதினெட்டு சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி எட்டு ரூபாய் எழுபத்தி ஒரு சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபாய் தொன்னூற்றி ஒரு சதம், இந்திய பிரமதியில் நூற்றி பன்னெண்டு ரூபாய் எழுபத்தி ஏழு சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி ஐந்து ரூபாய் நாற்பது சதம், இந்திய பிரமதியில் அறுபது ரூபாய் ஐம்பது சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிருப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷிலா கோனேஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.